காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ் ஆதரவாளர் ரஞ்சித்குமார், எடப்பாடி பழனிசாமி காலில் கூட விழுகிறோம், தயவு செய்து எங்களை அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம். என்ன நடந்தது ஸ்ரீராம்? நீங்க விவரங்களை பதிவு பண்ணல.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவாளர் குழு காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே இருக்கக்கூடிய செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்களான வைத்திலிங்கம் மற்றும் பி எஸ் பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த செயல் வீரர் கூட்டத்தில் மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய கூட்டத்தில் எப்படி ஆட்களை கொண்டு வர வேண்டும், அதே போன்று அதிக அளவில் கூட்டம் வர வேண்டும் என்று தெரிவித்து செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் இவர் அவர் பேசிய போது எடப்பாடி முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவரோட காலில் கூட விழுகிறோம், எங்களை தயவு செய்து சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வார்த்தையை விட்டார். அதன் பின்பாக வைத்தியலிங்கம் மற்றும் பி எச் பாண்டியன் கூறியதற்கு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து எனவும் அதிமுகவுடன் ஓபிஎஸ் அணி இணைந்து கொண்டு விட்டால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெற்றி பெறலாம் எனவும் தமிழகத்தில் ஆட்சி அமையும் என தெரிவித்திருக்கிறார். அஇஅதிமுக உரிமை மீட்பு குழுவினர் அந்த செயல் வீரர் கூட்டத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளர் ஆர் வி ரஞ்சித்குமார் பேசியதை அடுத்து சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ந்து இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.